Hello viewers, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஒரு வாத்தோட கதையை தான் பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு நாள் ராஜேஷ்னு ஒரு அண்ணா இருந்தாங்களாம். அந்த அண்ணா வந்து கொஞ்சம் ஏழையாம். அவங்களுக்கு வந்து ஒரு குட்டி வீடும் அப்புறம் ஒரு கோழி வந்து இருந்துச்சாம். அந்த அண்ணா வந்து ஒரு கூலி வேலைக்கு போறாங்க. அந்த கூலி அன்னைக்கு இல்லைன்னா தன்னோட கோழியோட முட்டையை சாப்பிட்டு வாழ்ந்தாங்களாம். அப்போ அவங்க ரொம்ப சந்தோஷமா இருந்ததுனால அவங்க பக்கத்து வீட்டுல ரகுன்ட்டு ஒரு இருந்தாங்களாம். அவங்களுக்கு வந்து யார் சந்தோஷமா இருந்தாலும் அந்த ரகு அண்ணாக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காதாம். அந்த ராஜேஷ் அண்ணா வந்து சந்தோஷமா இருக்காங்கல்ல, அதனால அவனுக்கு வந்து பிடிக்கவே பிடிக்கலையாம். அதனால அந்த ரகு அண்ணா ஒரு நாள் ராஜேஷ் அண்ணாவோட கோழியை வந்து திருடிட்டாங்களாம். திருடின உடனே அந்த திருடி அதை சாப்பிட்டுட்டாங்களாம். அந்த கோழியை சாப்பிட்ட உடனே அந்த ராஜேஷ் அண்ணா வந்து அவங்க வீட்டு கதவை தட்டி, என் கோழி எங்க, நீ எதுக்கு சாப்பிட்ட அப்படின்ட்டு கேட்டாங்களாம். அப்போ அந்த ரகு அண்ணா சொன்னாங்களாம், நான் அதை சாப்பிடவே இல்லை அப்படின்னு சொன்னாங்களாம். அப்புறமா வந்து அந்த ராஜேஷ் அண்ணா வந்து நான் உன்னை பண்ணையார் அண்ணா கிட்ட சொல்லி கொடுத்துருவேன் அப்படின்னு சொன்னாங்களாம். ஏன்னா பண்ணையார்னா அவங்கள விட ரொம்ப பெரியவங்களாம், அவங்க என்ன சொன்னாலும் அது நடக்கும். அதனால பண்ணையார் கிட்ட சொல்லி கொடுத்துருவேன்னு சொன்னோடனே ரகு அண்ணா வந்து ரொம்ப பயந்தாங்களாம். அப்புறமா அந்த கோழிக்கு பதிலா நீ இந்த வாத்தை வச்சுக்கோ அப்படின்ட்டு ஒரு குட்டி வாத்தை கொடுத்தாங்களாம். குட்டி வாத்தை கொடுத்தோடனே அப்போதான் அந்த ராஜேஷ் அண்ணா நினைச்சாங்களாம், சை நல்ல கோழிய கொடுத்துட்டு இப்படி சின்ன வாத்தை வாங்கியிருக்கனே அப்படின்ட்டு ரொம்ப யோசிச்சாங்களாம். அப்போ அந்த நைட்டு வந்து உங்களுக்கு மழை பெஞ்சிட்டான். மழை பெஞ்ச உடனே ஞானி அங்க நடந்து வந்துட்டு இருந்தாங்களாம். ஞானி நடந்து வந்த உடனே ஃபர்ஸ்ட் ரகு அண்ணாக்கு கதவை தட்டுனாங்களாம். அப்போ அந்த ரகு அண்ணா கதவை வந்து திறக்கவே மாட்டேன் அப்படின்ட்டு திரும்பி போய் படுத்துக்கிட்டாங்களாம். அப்போ ராஜேஷ் அண்ணா கதவை தட்ட உடனே அந்த ராஜேஷ் அண்ணா கதவை திறந்து அவங்களுக்கு துணியெல்லாம் கொடுத்துட்டு சாப்பாடும் கொடுத்தாங்களாம். அது முட்டை குழம்பா, ஓகேவா, அது முட்டைய சாப்பிட்டாங்களாம். அப்போ அந்த ஞானி சொன்னாங்களாம், முட்டை குழம்பு ரொம்ப டேஸ்டியா இருக்கு, நாம வந்து அந்த கோழி இந்த வாத்தை பார்க்கலாமா அப்படின்னு சொன்னாங்களாம் அந்த ஞானி. ஓ கண்டிப்பா பார்க்கலாமே அப்படின்ட்டு அந்த ராஜேஷ் அண்ணா சொன்னாங்களாம். அப்புறம் அந்த ராஜேஷ் அண்ணா தன்னோட வாத்தை வந்து காமிச்சாங்களாம். வாத்தை வந்து காமிச்ச உடனே அந்த ஞானி சொன்னாங்களாம், உனக்கு சீக்கிரமே இந்த வாத்து நல்லதா பண்ணும் அப்படின்னு சொன்னாங்களாம். அந்த ஞானி அப்புறம் மழை நின்ன உடனே போயிட்டாங்களாம். அப்பந்தான் வந்து அடுத்த நாளே வந்து அந்த வாத்து வந்து தங்க முட்டையா போட்டுச்சாமா. அப்புறம் அவங்க வந்து ராஜேஷ் அண்ணா கொஞ்சம் பணக்காரங்களா ஆனாங்களாம். அது அந்த ரகு அண்ணாக்கு பிடிக்கவே இல்லையா. அப்புறமா வந்து அந்த ரகு அண்ணா லைட்டா கண்ணு வச்சாங்களா அவன் வீட்டுக்கிட்ட. அப்பந்தான் அவன் தங்க முட்டைய அந்த வாத்துக்கிட்ட இருந்து எடுக்கிறத அந்த ரகு அண்ணா ராஜேஷ் அண்ணா எடுக்கிறத பார்ப்பாங்களாம். அப்புறமா வந்து அந்த பண்ணையார்கிட்ட போய் அந்த ரகு அண்ணா சொன்னாங்களாம், என்னோட வாத்தை வந்து இவன் திருடிட்டான், என்ன வாங்கிட்டாங்க அப்படின்ட்டு அந்த பண்ணையார்கிட்ட அந்த ரகு அண்ணா சொன்னாங்களாம். அப்புறமா அந்த ராஜேஷ் அண்ணாவும் ரகு அண்ணாவும் அங்க வந்து நின்னாங்களாம். ஃபர்ஸ்ட் ரகு அண்ணா தானே அங்க இருந்தாங்க, அப்புறம் ராஜேஷ் அண்ணாவும் அங்க வந்தாங்க வாத்தை தூக்கிட்டு. அப்பதான் அந்த பண்ணையார் சொன்னாங்க, நீங்க வாத்தை இங்க விட்டுட்டு நாளைக்கு காலையில வாங்க அப்படின்ட்டு சொன்னாங்களாம். அப்புறமா வந்து ரெண்டு பேரும் காலையில வரக்கு முன்னாடி நைட்டு தூங்கிட்டு இருக்கும் போது அந்த பண்ணையாருக்கு அந்த காலையில வந்து தங்க முட்டை போட்டுச்சாமா. அப்பந்தான் அவங்க நினைச்சாங்களாம், இதை வச்சு நம்ம அவங்ககிட்ட கேள்வி கேட்டு உண்மையான வார்த்தை கொடுக்கலாம் அப்படின்ட்டு சொன்னாங்களாம். அப்புறமா காமிச்சாங்களாம். அப்புறமா ஃபர்ஸ்ட் ரகு அண்ணா காமிக்கும் போது அந்த ரகு அண்ணா சொன்னாங்க, இது என்ன நார்மல் முட்டை தானே, அதுக்கு என்ன அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ ராஜேஷ் அண்ணாட்டு காமிக்கும் போது என்னோட வாத்து வந்து இந்த மாதிரி முட்டை போடாது, தங்க முட்டையை தான் போடும் அப்படின்னு சொன்னாங்களாம். அதுக்கு அந்த ரகு அண்ணா சிரிச்சுட்டே, என்ன நீ இப்படி வளரிக்கிட்டு இருக்க, எந்த வாத்தாச்சும் தங்க முட்டையை போடுமா அப்படின்னு சொன்னாங்களாம். அப்பதான் அந்த பண்ணையார் சொன்னாங்களாம், நீ சொன்னது தப்பு ரகு, ஆனா ராஜேஷ் சொன்னதான் கரெக்டு, ஏன்னா அந்த வாத்து தங்க முட்டையை தான் போட்டுச்சு, அதனால உனக்கு ராஜேஷ் அண்ணாக்கு நான் கரெக்டான வார்த்தை கொடுத்துட்றேன், உனக்கு வேணா ஒரு இன்னொரு வார்த்தை கொடுக்குறேன் அப்படின்ட்டு இன்னொரு வார்த்தை கொடுத்துட்டாங்களாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நம்மளுக்கு நல்லது செஞ்சா நல்லதே நடக்கும், கெட்டது செஞ்சா கெட்டதே நடக்கும். இப்ப பாருங்க, ரகு அண்ணாக்கு கடைசியில என்ன வார்த்தை கிடைச்சிது, அதே மாதிரிதான் நம்மளுக்கும் கிடைக்கும். நம்ம நல்லது பண்ணா நல்லதே தான் கிடைக்கும். இப்போ ராஜேஷ் அண்ணாக்கு நல்லது பண்ணாங்களா, அவங்களுக்கு நல்லதே கிடைச்சிச்சா? இப்ப ரகு அண்ணா கெட்டது பண்ணாங்களா, கெட்டதே அவங்களுக்கு கிடைச்சிச்சா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறமா நீங்க என்னைக்குமே போய் மத்தவங்ககிட்ட சொல்லக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் தப்பும் செய்யக்கூடாது, திருடவும் செய்யக்கூடாது. Thank you for வாட்சிங். பாய்.